வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. 2022 டிஎன்பிஎஸ்சில மொத்தம் 23 எக்ஸாம் நடந்திருக்கு. 2023 டிஎன்பிஎஸ்சில மொத்தம் 24 எக்ஸாம் நடந்திருக்கு. 2024 மொத்தம் டிஎன்பிஎஸ்சில 13 எக்ஸாம் தான் நடந்துச்சு. அதை விட ரொம்ப கம்மி 2025 டிஎன்பிஎஸ்சில வெறும் 7 எக்ஸாம் தான் நடந்திருக்கு. கடந்த 4 வருஷத்துல மொத்தம் 67 எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சில நடந்திருக்குங்க. இந்த 67 எக்ஸாம்ல ஒவ்வொரு எக்ஸாம்லயும் ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங்ல 25 கேள்விகள் கேட்கிறாங்க. அப்படி பார்த்தா மொத்தம் 67னா 1675 கணக்குகள் கடந்த 4 வருஷத்துல கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு எக்ஸாம்லயும் கேட்கப்பட்ட கணக்குகளை நாங்க கைப்பட எழுதி வச்சிருக்கோம். இப்ப நான் விஷுவலா காமிக்கிறது வந்து 2022 டிஎன்பிஎஸ்சில நடந்த கொஸ்டின். அதே மாதிரி வந்து பாருங்க, இது வந்து 2023 வந்து நடந்த எக்ஸாம் கொஸ்டின். ஒரு பண்டலே இருக்கும் போல இருக்கு, அவ்வளோ எழுதி வச்சிருக்கோம் கைப்பட. இது வந்து பார்த்தா 2024 டிஎன்பிஎஸ்சியில் நடந்தது. சரிங்களா? கொஸ்டின்ஸ் மட்டும் மேத்ஸ் கொஸ்டின் வித் ஆன்சரோட. சரி, எப்படி எழுதியிருக்கேன் அப்படின்னு ஒரு டெமோ காட்டுறேன் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, 2025 வந்து பாத்தீங்கன்னா குரூப் 4 எக்ஸாம் நடந்துச்சுல்ல 7ஆம் மாசம், அந்த கொஸ்டின்ங்க. கொஸ்டின் கைப்படவே கொஸ்டின் எழுதி அதுக்கு எக்ஸ்பிளனேஷன். இங்க பாருங்க, ஒவ்வொரு கொஸ்டினும் எழுதி அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கையிலேயே. நான் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸாம் முடிஞ்சோம்னே கைப்பட எழுதி வச்சுப்பேன். சரிங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 25 கேள்விகளும் வித்து ஷார்ட்கட் இருக்கும், இருந்தாலும் தெளிவா எழுதி வச்சிருப்பேன். சரிங்களா? ஸோ இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இது 25 கேள்வி வச்சா குரூப் 4ல கேட்டது, இதை தனியாக எடுத்து வச்சிருவோம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது குரூப் 2 கடை தான் ஃபைனலாக அந்த கொஸ்டின் இல்லையா? அங்க பாருங்க, 2025 Group 2. சரிங்களா? குரூப் 2ல கேட்கப்பட்ட கேள்விகள். இதான் லாஸ்ட் எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சியில். அதுக்கப்புறம் ஒரு எக்ஸாம் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன், அது வந்து டெக்னிக்கல் எக்ஸாம் தான். சரிங்களா? ஸோ இங்க பாருங்க, கொஸ்டின் பெருசா இருக்கும், ஆன்சர் ஆனால் எங்களை தான் ஸ்டெப். சரிங்களா? ஸோ இதே மாதிரி நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒவ்வொரு கொஸ்டினும் எழுதி வச்சிருக்கேன். சரி, இப்போ என்ன சார் சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டால், நம்ம வந்து இந்த 67 கொஸ்டின்ஸில் இப்போ வரைக்கும் 2025 நடந்த கொஸ்டின்ஸ் மொத்தமாக நம்ம வெப்சைட்டில் போட்டோம். ஃப்ரீயாக தான் இருக்குது கொஸ்டின், அதுக்கான எக்ஸ்பிளனேஷன். 2024 அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். அதை பற்றி நான் உங்களுக்கு வீடியோவும் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோலும் சரி, நிறைய பேர் கேட்கறது என்னன்னா, என்னால் ஒவ்வொரு லிங்காக ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி 67 இருக்குது, 67 ஒவ்வொன்றா பண்ணி பார்க்கறது ரொம்ப கடுப்பாகுதுங்க. அந்த ஆன்லைனில் படிக்கிறது பேசாமல் ஒரு பிடிஎஃபாக கொடுத்துருங்களேன், இதெல்லாம் அப்படியே ஸ்கேன் பண்ணி நாங்கள் அப்படியே படிச்சுக்கிறோம், இல்லை பிரிண்ட் போட்டு ஏதோ ஒன்று நாங்கள் பண்ணிக்கிறோம், ஆனால் எங்களுக்கு ஒரு பிடிஎஃபாக கொடுத்தா நல்லா இருக்கும், நாங்கள் அதை தான் தேடிட்டு இருக்கோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, உங்கள் விருப்பம் தான், நமக்கு என்ன இருக்குது, சரி ஓகே இதை பிடிஎஃப் ஆகி கொடுத்துடலாம் அப்படின்னா நீங்கள் பாருங்கள், இவ்வளோ ஒர்க்கு கைப்பட எழுதுந்து எதுவுமே இங்கே பாருங்கள், எந்த கொஸ்டினுமே எதை எடுத்தாலும் கைப்பட அழகாக எழுதி வச்சிருப்போம். சரிங்களா? ஸோ அப்படின்னும் போது இப்போ இதை அப்படியே ஃப்ரீயாக கொடுக்க முடியாது. கொடுக்கலாம், ஃப்ரீயாக தான் நம்ம ஆன்லைனில் கொடுக்குறோம். பட் இதை நம்ம எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு 67 எக்ஸாம் கொஸ்டினும் கொடுத்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் பார்க்குறீங்களோ இல்லையோ, முதல்ல இருக்கிற டெலிகிராம் குரூப், இது இருக்கிற WhatsApp குரூப் எல்லாத்தையும் ஷேர் பண்ணி விட்டுருவீங்க. அப்படின்னும் போது இவ்வளோ ஒர்க் பண்ண, இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணது எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். எல்லாமே ஷேர் பண்ணதால அது உங்களுக்கு யூஸ் எல்லாம் போகும். அப்போ நம்ம மினிமம் ஒரு அமௌண்ட் வச்சு நம்ம கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ 2025 வெறும் 50 ரூபா கொடுத்தா போதும், உங்களுக்கு அந்த பிடிஎஃப் கொடுத்துருவோம். அதுவும் எப்படின்னா நம்ம இப்போ நம்ம வந்து ஃபோனில் கூட ஸ்கேன் பண்ணல, ஜெராக்ஸ் மிஷினில் ஸ்கேன் பண்ணி உங்களுக்கு பிடிஎஃப் ஆக்கி கொடுக்க போகிறோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் 2025 நடந்த கொஷின் மட்டும் எனக்கு வேணும், 50 ரூபா நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன். இதில் நாங்கள் எங்கள் லோகோ போட மாட்டோம், இந்த நடுவில் உங்கள் மொபைல் நம்பர் போட்டு உங்களுக்காகவே ஸ்கேன் பண்ணி கொடுப்போம். நீங்கள் 2025க்கு 50 ரூபா பே பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் என்ன நம்பரில் அனுப்புறீங்களோ உங்கள் மொபைல் நம்பர், அந்த மொபைல் நம்பரே உங்கள் யூனிக்காக இது இருக்கும், வாட்டர் மார்க் இருக்கும். வாட்டர் மார்க் போட்டு உங்களுக்காகவே பிரத்யேகமாக, இப்போ ஐஃபோன்னா பிரத்யேகமாக உங்களுக்கும் தயாரிச்சு கொடுப்பாங்களே, அந்த மாதிரி உங்களுக்காகவே ஸ்கேன் பண்ணி உங்களுக்காகவே உங்கள் நம்பர் போட்டு கொடுப்போம் யூனிக்காக. புரியுதுங்களா? ஸோ ஏன்னா அதை நீங்கள் ஷேரும் பண்ண மாட்டீங்க, நீங்கள் பர்சனலாக வச்சுப்பீங்க. ஏன்னா உங்கள் மொபைல் நம்பர் இருக்குல்ல, ஸோ உங்கள் பர்சனலுக்கு மட்டும் நீங்கள் படிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற மாதிரி தான் இந்த பிளான் போட்டிருக்கோம். ஸோ ஒரு மெட்டீரியல் 2025 மட்டும் வேணும்னா 50 ரூபாய், 2024 மட்டும் வேணும்னா 50 ரூபாய், 2023 வேணும்னா அது ஒரு 50 ரூபாய், 2022 வேணும்னா 50 ரூபாய். அது எக்ஸாம்லாம் நான் பார்க்கவே இல்லை, அதில் 22 எக்ஸாமு, இதில் 7 எக்ஸாம், அதெல்லாம் வேணாங்க. ஓவராலாக எனக்கு மொத்தம் வேணும்னா 200 ரூபாய் பே பண்ணிட்டா போதும். 2022, 23, 24, 25 மொத்தமாக உங்களுக்கு வந்து பிடிஎஃபாக கொடுத்துருவாங்க உங்கள் WhatsApp நம்பருக்கு. தெளிவாக புரியுதுங்களா? அதுவும் யூனிக்காக. சரிங்களா? சரி சார், சூப்பர். அது எப்படி பே பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் அது பாருங்க, நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் Account Detail அப்படின்னு தெளிவாக கொடுத்துருப்பேன். நான் இந்த வீடியோலும் காட்டுறேன். 2 UPI number இருக்கும், அப்படியே நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணிட்டு இந்த UPI நம்பரை குறிச்சிட்டு பே பண்ணலாம். சரிங்களா? 2 UPI number இருக்கு. அதுக்கப்புறம் ஸ்கேன் பாருங்க, நான் அப்படியே இப்போ வீடியோ பாஸ் பண்ணிட்டு நீங்கள் ஸ்கேனும் பண்ணலாம். 2 QR code கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ அப்படி இல்லைன்னா என்னோட நம்பர் தெரியல, 9442430457, அதுக்கும் நீங்கள் ஜிபே பண்ணலாம். ஓகேவா? ரைட்டு. நீங்கள் அதில் பேமெண்ட் வந்து என்ன வேணும், சரிங்களா? நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், இப்போ எனக்கு 200 ரூபாய் அனுப்பிச்சிட்டிங்கன்னா மொத்தம் கொடுத்துட்டு போகிறேன். இல்லை வெறும் 50 ரூபாய் அனுப்பிச்சிங்கன்னா எந்த இயர் கொஷின் வேணும் அப்படின்றத நீங்கள் டைப் பண்ணீங்க. ஃபஸ்ட்டு நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. நீங்கள் இப்போ ஒரு 200 ரூபாய் நீங்கள் பே பண்ணுறீங்க. 200 ரூபாய் பே பண்ணிட்டோம்னே ScreenShot எடுத்துங்க. ScreenShot எடுத்து இது பாருங்க, 944 7448448356, 7448448356 இந்த நம்பருக்கு நீங்கள் அந்த ScreenShot ஐ அனுப்பிச்சிருங்க. மறுபடியும் பார்த்துங்க, இங்கே நம்பர் அப்படியே தெரியுது, 7448448356 கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். சரியா? அந்த நம்பருக்கு நீங்கள் 200 ரூபா பே பண்ணிட்டு மேக்ஸ்ன்னு அனுப்பிச்சிட்டாவே போதும், உங்களுக்கு அனுப்பிச்சிடுவாங்க பிடிஎஃப். ஓகேவா? அது உங்களுக்கு யூனிக்காக உங்கள் வாட்டர் மார்க் வந்து உங்கள் மொபைல் நம்பர் இருக்கும். இல்லை எனக்கு பர்டிகுலராக ஒரு 50 ரூபா தான் நான் பே பண்ணுறேன், இல்லை எனக்கு 100 ரூபா பே பண்ணுறேன்னா நீங்கள் 100 ரூபா பே பண்ண ScreenShot டும் எந்தெந்த வருஷம் மேக்ஸ் வேணும், இப்போ 2022 2023 இந்த 2 வருஷத்துக்கு எனக்கு அனுப்புங்கன்னா அந்த 2 வருஷத்துக்கு உங்களுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. சரிங்களா? நீங்கள் 200 ரூபா பே பண்ணீங்கன்னா 4 வருஷத்துக்கு சேர்த்து உங்களுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. ஓகேவா? மேக்ஸ் மெட்டீரியல் அப்படின்னு அனுப்பிச்சி விட்ருங்க. எனக்கு எந்த வருஷத்துக்கு வேணுமோ அந்த வருஷத்துக்கு ஒரு 50 ரூபா தான் பே பண்ணுறேன், 2025 மட்டும் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக அதை மென்ஷன் பண்ணி அனுப்பணும். 2025 மேக்ஸ் கொஷின் மேக்ஸ் மெட்டீரியல் வேணும் அப்படின்னு அனுப்பிச்சி விட்ருங்க. சரியா? நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக போடுறேன், உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? ஸோ வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. நான் என்னப்பா பேமெண்ட் கொடுத்தாதான் அதெல்லாம் கிடைக்குமானா இல்லை, நம்ம வெப்சைட்டில் ஃப்ரீயாகவே இந்த மெட்டீரியல்லாம் இப்போ 2025 அப்டேட் பண்ணியாச்சு, 2024 அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். அதை நம்ம வெப்சைட்லேயே ஃப்ரீயாகவே படிக்கிற மாதிரி வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு பேமெண்ட் வேணால் நான் ஆன்லைன்லேயே படிச்சிருந்தா தாராளமாக படிச்சுங்க. இல்லை என்னால் ஆன்லைன் படிக்க முடியல, எனக்கு பிடிஎஃபாக வேணுன்றவங்க மட்டும் இதை வாங்கிக்கோங்கன்னு தான் சொல்கிறேன். அப்புறம் வந்து நீங்கள் என்னப்பா எல்லாத்துக்கும் காசு கேட்குறீங்களேன்னா சொல்லாதீங்க. 50 ரூபான்றது ஒரு அமௌண்ட்டை நீங்களே யோசித்து பாருங்கள் ஒரு வருஷத்துக்கு. சரிங்களா? ஸோ 4 வருஷத்துக்கு 200 ரூபாய், 200 ரூபாய்க்கு 1675 கணக்கும் உங்கள் பிடிஎஃபாக கொடுத்துருவோம். சரிங்களா? கண்டிப்பாக புரியும் நம்புகிறேன். அப்புறம் வந்து என்னை திட்டாதீங்க. சரிங்களா? ஸோ இது கேட்டவங்களுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க, வேணான்றவங்க ஃப்ரீயாக ஆன்லைனில் படிச்சிங்க. ஆனால் ஏதோ ஒன்று படித்து இந்த வருஷம் பாஸ் பண்ணுற வழியை பார்த்துங்க. கூடவே வாங்க, அரசு வேலையோட போங்க. Bye brother and sister.